அனைவருக்கும் வணக்கம். எதிர்மறை எண்ணங்களை எப்படி வெல்வது? எதிர்மறை எண்ணங்களை வெல்ல முடியுமா? எதிர்மறை எண்ணங்கள் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் மனதளவில் போராடி போராடி தன்னுடைய எனர்ஜிகளை முழுமையாக இழக்கிறாங்க. இது அவசியம் தானே? ஏன்னா எதிரி எங்கேயாவது இருந்தால் உங்களால் ஜெயிக்க முடியும். உங்களுக்குள்ளேயே இருந்தால் ஜெயிக்க முடியுமா? எதிர்மறை எண்ணங்கிறது என்ன? பயம் சார்ந்த எதிர்மறை எண்ணங்கள், குழப்பம் சார்ந்த எதிர்மறை எண்ணங்கள், முடிவெடுக்கிறதுல எதிர்மறை எண்ணங்கள், ஒரு விஷயத்தை செய்கிறதுல எதிர்மறை எண்ணங்கள், இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். எதிர்மறை எண்ணங்கள். ஒரு செயலை செய்ய துணிவில்லாததான் எதிர்மறை எண்ணங்கள். ஒரு செயலை சிறப்பாக செஞ்சோம்னா அந்த எதிர்மறை எண்ணங்கிறது வரவே வராது. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா மனம் வந்து அமைதியாக இருக்கணும், நேர்மறை எண்ணங்களோடு இருக்கணும். ஆனால் நேர்மறை எண்ணங்களோடு இருக்குன்னு விரும்புகிறோம், ஆனால் அதை டிசைன் பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட ரெண்டு விஷயங்கள் இருக்குது, எண்ணம், சிந்தனை. எண்ணங்கிறது தானாக உருவாகக்கூடியது. அது இப்படி வேணும், அப்படி வேணும், இந்த மாதிரி வந்தால் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி பிடிக்காது அப்படின்னு நம்ம அதை வந்து ஒழுங்குபடுத்தவே முடியாது. சிந்தனை அப்படிங்கிறது நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி அதை விட்டுடலாம். இப்போது நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்கும். ஆனால் உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு வந்துடுறீங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க நம்ம மனம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எண்ணங்களும் வரும். வருத்தம் வரும், கோபம் வரும், பயம் வரும், டென்ஷன் வரும், மகிழ்ச்சி வரும், துன்பம் வரும். அது என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா அந்த எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நேர்மறை விஷயங்களை மறந்துடுறோம். இதுதான் நம்மளோட எல்லா துன்பங்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. சிலர் வந்து பாருங்கள், புலம்பிகிட்டே இருப்பாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, உடம்புக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துது, வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அதுலேருந்து வெளிவர அவங்க விரும்பவே மாட்டாங்க. அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லி அனுதாபம் தேடுறதுக்கு தான் அவங்க முயற்சி செய்வாங்களே தவிர அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத வரவே மாட்டாங்க. இந்த எதிர்மறை எண்ணங்களோடு இருக்கிறாங்க பாருங்க, அவங்ககிட்ட நீங்கள் போய் உங்களோட நல்ல விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள். அந்த எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து வெளியே வரக்கு என்னென்ன வழின்னு சொல்லுங்கள். ஒன்றும் உங்களை பேசவே விட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களோட பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பேச விட்டு காது கொடுத்து கேட்டால் தானே ஆகும். பேசவே விட மாட்டாங்க. அவங்க அது பாட்டுக்கு அந்த நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, நீங்கள் சரியான வழியை காட்டினா கூட அதில் செல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, உடுமலையிலேருந்து பழனிக்கு இப்படி போகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் பயணித்தா தானே பழனி போக முடியும். அவங்க உடுமலையிலேயே நின்றுட்டு பழனிக்கு போகிறத பற்றி யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் போகவே மாட்டாங்க. உண்மையாகவே எதிர்மறை எண்ணங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வரக்கூடியது. ஆனால் அதை தவறாக பயன்படுத்துறதுனால நம்மளோட எல்லா வளர்ச்சியும் தடைபடுது, மகிழ்ச்சி தடைபடுது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியை இழக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் மோசமாக இருக்குது. நீங்கள் சிலர்கிட்ட பேசி பாருங்களேன், பேசி முடித்தது உங்களுக்கு தலைவலி வந்துடும். அந்த அளவுக்கு அவங்க நெகட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா நெகட்டிவாக அவங்க விரும்புகிறாங்க, அதுலேருந்து விடுபடுறதுக்கு விரும்பலை. ரெண்டாவது, எப்படி அதுலேருந்து வெளியே வரணும்னு அவங்களுக்கு தெரியல. இதுதான். சரிங்க, இந்த எதிர்மறை எண்ணங்கள் நல்லதா கெட்டதா நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். எதிர்மறை எண்ணம் மோசமானது அப்படின்னு தானே சொல்லியிருப்பீங்க. அது கெட்டது, எனக்கு வரவே வேண்டாம். ஏன்னா எதிர்மறை எண்ணங்களை யாராவது விரும்புவோமா? விரும்புறதே இல்லை. ஆனால் எதிர்மறை எண்ணங்கிறது உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடியது. நீங்கள் சந்தோஷமாக இருக்குன்னா எதிர்மறை எண்ணங்கள் வேணும். என்னப்பா இது, எதிர்மறை எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிக்குது, அதை போய் பாதுகாப்புன்னு சொல்கிற, மகிழ்ச்சின்னு சொல்கிற, அது எப்படி சாத்தியம்? சரிங்க, ஒரு குட்டி கதை சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? நேர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன, எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய, மற்றவங்களோட நட்பை உருவாக்கக்கூடியது நேர்மறை எண்ணங்கள். எதிர்மறை எண்ணங்கள் என்ன? நமக்கு நாமளே துன்பப்படுத்திக்கிறது, மற்றவங்களையும் துன்பப்படுத்துறது, உடம்பை கெடுத்துக்கிறது. மனம் கெட்டு போச்சுன்னா உடல் கெட்டு போச்சு. இதுதான் எதிர்மறை எண்ணங்கள். அப்போ இதை நம்ம எது கூட கம்பேர் பண்ணால் சரியாக இருக்கும்? இப்போ உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கோ வச்சுருப்பீங்க. இப்போ இந்த காருன்னு எடுத்துக்குவோமே, அதில் எக்ஸலேட்டர் இருக்குது இல்லையா, அதுதான் நேர்மறை எண்ணங்கள். எக்ஸலேட்டர் அப்படின்னா என்ன ஆகும்? நீங்கள் வேகமாக போகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எந்த ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா அங்கே எக்ஸலேட்டர் மிதிச்சிங்கன்னா அப்படியே அழுங்காமல் கொண்டு போய் விட்டுரும். எதிர்மறை எண்ணங்கள் தான் பிரேக். காரில் ஒரு பிரேக் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பிரேக்கை பிடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? வண்டி ஒரு துளி கூட நகராது. வேகமாக போயிட்டு இருந்தால் கூட நிறுத்திடும். யோசிச்சு பாருங்க, எதிர்மறை எண்ணங்கிறது நிறுத்தக்கூடியது, நேர்மறை எண்ணங்கிறது உங்களை நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்கு உதவி செய்யுது. ஆனால் நீங்கள் வேகமாக போகிறீங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகிறீங்கன்னு வச்சுக்கோமே, பிரேக்கை மட்டும் கழட்டி விட்டுடலாம். எங்கே நீங்கள் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுவீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒரு படத்தில் ஜெயம் ரவி வந்து பிரேக்கை கழட்டி விட்டுருவான் பைக்கில், வடிவேல் ஓட்டிகிட்டே போவான். அப்போ வந்து திடீர்னு பைக்கு பிரேக்கு பிடிக்கலங்கிறத தெரிஞ்சுக்குவான். தெரிஞ்சதுக்கப்புறம் ஜெயம் ரவிகிட்ட கேட்பான், ஏப்பா வண்டியில் பிரேக்கே பிடிக்கலையே? என் வண்டியில் பிரேக்கே இல்லைங்க அப்படிம்பான். பிரேக் இல்லாத ஒரு வண்டியா? ஆமாம், பிரேக் இல்லாமல் ஓட்டினா தான் ஒரு கிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கடைசியில் என்ன ஆகும்னா ஒரு போலீஸோட சென்ட்ரல் கொண்டு போய் விட்டுருவான். அந்த மாதிரி தாங்க, நீங்கள் வேகமாக ஓட்டணும்னா பிரேக் தேவை. நீங்கள் வந்து பிரேக் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இல்லை, இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போனால் கூட ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எது இருக்கிற தைரியத்தில் வேகமாக ஓட்டுறோம், பிரேக் இருக்கிற தைரியத்தில். ஏன்னா பிரேக் தான் பாதுகாப்பானது. உங்களோட பயணத்தை சிறப்பாக அமைத்துக்கொள்ள பிரேக் அவசியம். ஒரு இருபது கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து இருபது முறை பிரேக்கு பிடிப்பீங்க. ஆனால் அந்த பிரேக்கை மட்டும் நீங்கள் கழட்டி விட்டுட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், யார் மேலே வேணாலும் விட்டுருவோம். அப்போ அதுதான் பாதுகாப்பானது. அதே நேரத்தில் நீங்கள் எக்ஸலேட்டர் கொடுக்குறீங்க, பிரேக்கை அமுத்தி நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டிங்கன்னா வண்டி நகரவே நகராது. பிரேக்கை மட்டுமே பிடிச்சிட்டு இருக்கீங்க, வண்டி நகரவே நகராது. அப்போ பாருங்கள், எப்போ தேவையோ அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும், எப்போ தேவையில்லையோ அதை விட்டுறணும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம வேகமாகவே போக முடியுமா அப்படின்னா அதுவும் இல்லை. அப்போது நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வரத்தான் செய்யும். அப்படி வந்ததுனா தான் உங்களோட மனம் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆனால் அது கூட போராடுறீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்லியிருப்பார், மனதை அடக்க நினைத்தால் அது திமிரும், அறிய நினைத்தால் அடங்கும் அப்படிம்பார். இப்போ மனசு எப்படி செயல்படுது அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம இந்த எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம். உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள்கிட்ட வந்து கடன் கேட்குறாங்க, கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு தெரியாமல் நீங்கள் பணம் கொடுத்தா திரும்ப வருமா? வரவே வராது. யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட உதவிக்காக ஒரு பைக்கோ காரோ கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்குறீங்க. அவங்க மேலே எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரலின்னா அவங்கள முழுசாக நம்பி கொடுத்துருவீங்க. அவங்க எங்கேயா கொண்டு போய் இடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கும், இல்லை காரை திருப்பி தராமல் கொண்டு போகிற கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கிறது நம்மளை பாதுகாக்கக்கூடியது. அதுதான் கடந்த கால வரலாறுலேருந்து சில விஷயங்களை எடுத்து கொடுக்கும். இந்த குழந்தைங்களுக்கு பாருங்கள், எதிர்மறை எண்ணங்களே இருக்காது, அதில் ஈஸியாக ஏமாற்றிட முடியும். குழந்தைங்களை ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப சுலபம். அப்போ உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் இல்லைன்னா உங்களை யார் வேணாலும் ஈஸியாக அவங்க சௌரியத்துக்கு உங்களை வந்து ஆட்டி படைப்பாங்க. யார் வேணாலும் உங்களை ஈஸியாக ஏமாற்றுவாங்க. அதனால் இந்த நேர்மறை எண்ணம் எதிர்மறை எண்ணம் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு அவசியம். அது எந்த அளவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ உங்கள் மனதில் சில எண்ணங்கள் உருவாகி வருது, அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா அது செயலிழந்து போயிடும். இது எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக உங்களால் கோபமாகவே இருக்க முடியுமா? இன்றைக்கி ஃபுல்லாக உங்களால் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியுமா? இன்றைக்கி ஃபுல்லாக உங்களால் எதிர்மறை எண்ணங்களோடு இருக்க முடியுமா? இன்றைக்கி ஃபுல்லாக உங்களோட நேர்மறை எண்ணங்களோடு இருக்க முடியுமானா வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வினாடியும் புதுசு. தண்ணி ஓடுது இல்லையா? நீங்கள் பாருங்கள், ஓடுற தண்ணியில் நீங்கள் போய் நின்று குளிக்கிறீங்க. முதல் முங்கி எழுகும்போது இருந்த தண்ணி ரெண்டாவது உள்ளே மூழ்கும் போது இருக்காது. அந்த மாதிரி தாங்க நம்ம எண்ணங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா அது பாட்டுக்கு வெளியேறிடும். அந்த எதிர்மறை எண்ணங்களால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க. ஆனால் அந்த எண்ணத்தை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக பாதிக்கப்படுவீங்க. நம்ம தெரியாமல் பிடிச்சி வச்சுக்கிறோம், அதுதான் நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையாக இருக்குது. இன்னையிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் எப்படி கையாளுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை உங்களுக்கு பிடிக்கலையா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் அதை கண்டுக்காம விட்டுருங்க. அதுவாக வந்து அதுவாக மறைஞ்சு போயிடும். அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை விட்டு நீங்கவே நீங்காது. ரெண்டாவது, எதிர்மறை எண்ணங்களோட போராடி நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு சுதந்திரம் கொடுத்து அதன் அதன் இயல்பில் நீங்கள் இயங்க வர்றது தான் எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான முதல் சிறந்த தீர்வு. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, அதுக்கு முக்கியத்துவம் தராதீங்க, அதுவாக செயலிழந்து போயிடும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இது ம இதை வந்து என்னால் செய்ய முடியல, என்ன செய்கிறது? எத்தனையோ பேர் சிறந்த தியானங்கள் சொல்லித்தர்றாங்க. அந்த தியானங்களில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஒரு அரை மணி நேரம், சரிங்க எனக்கு தியானம் போய் கற்றுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. இப்படி நேரம் உட்காந்துட்டு மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க போதும். எந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் சரி, எண்ணங்களில் ரெண்டு தாங்க, மகிழ்ச்சி தரக்கூடியது, துக்கம் தரக்கூடியது.
மகிழ்ச்சி தரக்கூடிய எண்ணங்கள் வந்தாலும் நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டாம். துன்பம் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அப்படி கண்ணை மூடி உட்காந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நெகட்டிவ் எண்ணங்கள் நீங்கி நீங்கள் பாசிட்டிவாக இருப்பீங்க. தேவையான விஷயங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்டை எடுத்துக்குவீங்க. இந்த எதிர்மறையாக இருக்கும்போது நம்மளை கண்ட எல்லாம் பயந்து தான் ஓடுவாங்க, யாருமே நம்மளோட வந்து பழக மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் நேர்மறையாக இருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட நல்ல நண்பர்கள் வந்து இணைவாங்க. இப்போ உங்களுக்கு இரண்டு சிறந்த தீர்வுகளை சொல்லியிருக்கிறேன். ஒன்று என்ன, நம்ம மனசில் வர்ற எண்ணங்களை நீங்கள் உருவாக்கலை, தானாக தான் வருது. தானாக வர்றதை உங்கள் அறிவை கொண்டு நீங்கள் அதை ஒரு நாளும் அதை சரி செய்ய முடியாது. அதனால் அதுக்கு சுதந்திரம் அளித்து என்ன வேணாலும் வந்துட்டு போட்டு, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டிங்கன்னா சரியாக போயிடும். ரெண்டாவது ஆப்ஷன், ஒரு தினமும் ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு தியானங்கள் செய்யுங்க. தியானங்கள் செய்ய முடியல அப்படின்னா ரொம்ப எளிமையானது தான். கண்ணை மூடி உட்காந்துட்டு உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க போதும். நேர்மறை எண்ணங்கள் முழுக்க முழுக்க உங்களை வந்து சேரும். எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு முழுமையாக விலகிறோம். இதை செய்யுங்க. இதுதான் ஒரு சிறந்த தீர்வாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.